பாட்டியும் இட்லியும். ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தார். அந்த பாட்டிக்கு இட்லி என்றால் ரொம்ப பிடிக்கும். இட்லி சமைப்பதும் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பாட்டி தினமும் மாவை அரைத்து சுட சுட இட்லி செய்து எல்லோருக்கும் தருவார். அவர்கள் ருசித்து சாப்பிட்டு பாராட்டுவார்கள். இட்லிக்கு தருகிற காசை விட அவர்கள் பாராட்டே பாட்டிக்கு மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் பாட்டி இட்லிகளை தட்டில் வைக்கும்போது ஒரு இட்லி மட்டும் கீழே விழுந்து உருண்டு ஓட ஆரம்பித்தது. ஏய், நில்லு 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 என்று கத்திக்கொண்டே இட்லியை துரத்தினார் பாட்டி. அப்போது திடீரென்று பூமி பிளந்து இட்லியோடு பாட்டியும் அதனுள் விழுந்து விட்டார். பூமிக்கு கீழே இட்லி தொடர்ந்து ஓடியது. பாட்டியும் துரத்தினார். அங்கு சில சாமி சிலைகள் நின்றிருந்தன. பாட்டி முதல் சிலையிடம் கேட்டார், இந்த பக்கமா ஒரு இட்லி வந்துச்சா சாமி, நீங்க பாத்தீங்களா அப்படின்னு. முதல் கடவுள், ஆனா நீ அதை துரத்திக்கிட்டு போகாதே, அந்த பக்கம் அரக்கி இருக்கா, அவ உன்னை தின்னுருவா அப்படின்னு சொல்லுச்சு. நான் அரக்கியை பார்த்து பயப்பட மாட்டேன் என்று சொல்லிக்கிட்டு தொடர்ந்து நடந்தார் பாட்டி. மீண்டும் அடுத்த சாமி சிலை வந்தது. அதனிடம் பாட்டி, இந்த பக்கமா ஒரு இட்லி வந்துச்சா, நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா பார்த்தேன் அவன்றார் இரண்டாவது கடவுள். ஆனா நீ அங்க போகாதே, அந்த பக்கம் ஒரு அரக்கி இருக்கா, அவ உன்னை தின்றுவா. உன் சொல்வதை கேட்காமல் தொடர்ந்து நடந்தார் பாட்டி. சற்று தொலைவில் அடுத்த சாமி சிலை வந்தது. அதனிடம், இந்த பக்கமா ஒரு இட்லி வந்துச்சா, நீங்க பாத்தீங்களா என்றார் பாட்டி. ஆமா பார்த்தேன் என்றார் மூன்றாவது கடவுள். நீ சீக்கிரமா எனக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கோ. ஏன்? இதோ அரக்கி வர்றா. அதை கேட்ட பாட்டி அந்த சிலைக்கு பின்னால ஒளிஞ்சுக்கிட்டாங்க. சில நிமிடங்கள்ல அந்த அரக்கி வந்தா. அவள் பெரிய பயமுறுத்தும் உருவத்தில் இருந்தாள். சாமி முன் வந்து கும்பிட்டாள். பிறகு மூக்கை உறிஞ்சி, மனுஷ வாசனை அடிக்குதே என்றாள். அதெல்லாம் இல்லை, நீ கிளம்பு என்றார் கடவுள். கண்டிப்பா மனுஷ வாசனை அடிக்குது என்றபடி பாட்டியை பார்த்து விட்டாள். பாட்டியிடம், உன் இட்லியை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன் என்றாள் அரக்கி. என்னோட சமையல்காரியா வச்சு கொள்ள போற வா என்று அரக்கி பாட்டியை ஒரு படகில் ஏற்றினாள். ஆற்றில் படகு சென்றது. அந்த சின்ன ஆற்றை கடப்பதற்கு படகு எதற்கு? நீதான் அரக்கியாச்சே, என்னை தூக்கிட்டு தண்ணிலேயே நடக்க மாட்டியா அப்படின்னு கேட்டான். அச்சோ, எனக்கு தண்ணினா பயம், நீச்சல் அடிக்கவும் தெரியாது என்றாள் அரக்கி. சிறிது நேரத்தில் அவர்கள் அரக்கி மாளிகைக்குள் நுழைந்தார்கள். அங்கே இவளைப் போலவே இன்னும் பல அரக்கிகள் இருந்தார்கள். இனிமேல் எங்களுக்கு நீதான் தினமும் சமைக்கணும் என்றாள் அரக்கி. சமைக்கிறேன், ஆனா இவ்வளவு பேருக்கு சமைக்க அரிசி வேணும் என்றார். இதோ என்று ஒரு அரிசியை எடுத்து கொடுத்து, இதை பாத்திரத்தில் போட்டு இந்த மந்திர கரண்டியால ஒரு முறை கலக்கினால் போதும், அது பாத்திரம் முழுவதும் நிறைஞ்சிடும் என்றாள் அரக்கி. பாட்டி ஆச்சரியத்துடன் சமையலறை சென்று ஒரு பாத்திரத்தில் அரிசியை போட்டு கலக்கினார். அந்த பாத்திரம் முழுக்க அரிசி நிறைந்திருந்தது. அதை வைத்து ருசியாக சமைத்தார். அதை அரக்கிகளும் தின்று தீர்த்தார்கள். சில நாள் கழித்து பாட்டிக்கு வீடு திரும்பும் ஆசை வந்தது. அரக்கி இல்லாத நேரத்தில் படகில் ஏறி புறப்பட்டார் பாட்டி. ஞாபகமாக அந்த மந்திர கரண்டியை தன்னுடன் எடுத்துக்கொண்டார். அவர் ஆற்றை கடக்கும் நேரத்தில் அரக்கிகள் வந்துவிட்டனர். பாட்டி பயந்தே போனார்.
ஆற்றின் இருபுறமும் அரக்கிகள். ஆனால் யாருக்கும் நீச்சல் தெரியாது. அரக்கிகள் சற்றென்று குனிந்து சில நிமிடங்களில் ஆற்று நீரை அவர்கள் முழுவதும் குடித்து விட்டார்கள். பாட்டியின் படகு சேற்றில் சிக்கிவிட்டது. அரக்கிகள் கோபத்தோடு பாட்டியிடம் வந்தன. பாட்டி ஓடத் தொடங்கினார். சேற்றில் பாட்டியின் கால் சிக்கி தடுமாறி விழுந்தார். இதை பார்த்த அரக்கிகளுக்கு சிரிப்பு வந்தது. இவர்கள் குடித்த தண்ணீரை எல்லாம் வெளியே வந்து விட்டது. ஆறு மறுபடியும் ஓடத் தொடங்கியது. சட்டென்று பாட்டி படகில் ஏறி தப்பித்து தன் வீட்டுக்குள் நுழைந்தார். பின்னர் அந்த பள்ளமும் மூடிக்கொண்டது. பாட்டியை பார்க்காதவர்கள், இவ்வளவு நாளாக எங்கே போனீங்க பாட்டி? உங்கள் இட்லி சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் என்றார்கள். இதோ வந்துட்டேன் என்றார் பாட்டி. இனிமே உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த ஊருக்கே நான் இட்லி செஞ்சு போடுவேன் என்றார். தன் இடுப்பில் இருந்த மந்திரக்கரண்டியை தொட்டு இட்லி சமைத்தார். அன்று முதல் பாட்டியின் வீட்டில் அரிசியும் மற்ற பொருட்களும் நிறைந்து வழிந்தன. தினமும் ஆயிரக்கணக்கான அவர் தந்த இட்லியை சாப்பிட்டு மகிழ்ந்தார்கள் இலவசமாக.